சிகப்பு அரிசி கஞ்சி வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு 100 கிராம் சிகப்பு அரிசி எடுத்திருக்கேன். பச்சை பயிறு 50 கிராம், தக்காளி ஒரு அரை தக்காளி, பூண்டு 2 பல், பெரிய வெங்காயம் 1. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் சிகப்பு அரிசி எடுத்துக்கோங்க. அதோட பச்சை பயிறு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. நம்ம வறுத்து அரைச்சோம்னா நல்லா கஞ்சி நல்லா வெந்துடும். இப்போ தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயம் 1, சின்ன தக்காளி 1, பூண்டு 2 பல். இப்போ வறுத்த சிகப்பரிசியை பயிரையும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்குங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம் மிளகு, ஜீரகம் பொரிஞ்சோடனே பூண்டு பல் தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிங்க. வாங்க நம்ம பொடிச்ச சிவப்பரிசி பயிரையும் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கர் வச்சு விசில் போட்டு மூடிடலாம். ஒரு 5 விசில் விட்டு இறக்கிடலாம். பாருங்க, விசில் அடங்கிடுச்சு. கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் உங்களுக்கு தேவைப்பட்ட தண்ணி வெந்நீர் கலந்து கொஞ்சம் கலந்துக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ மல்லித்தழை தூவிக்கிங்க. ரொம்பவே சூப்பரான ஆரோக்கியமான சிகப்பு அரிசி பச்சை பயிர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.